வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் எழுபத்தி ஒன்பது. இருளகன்றவிர் எல்வினை போல் எலா இருளகன்றவிர் இல்வினையோரெல்லாம் அருளகன்றகைப்பு ஆரும் இலாமையால் அருளகன்றகைப்பார் அல்லது இல்லை.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் எழுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலும் யூதேய நாட்டினுடைய நீதி தவறாத ஒழுக்கமிகுந்த மக்களை பற்றி பாடுகிறது. இருள் அகன்று அவிர் எல் வினை போல் எலா, இருள் அகன்று அவிர் இல் வினையோர் எலாம், அருள் அகன்ற கைப்பு ஆறும் இல்லாமையால் அருள் அகன்று அகைப்பார் அல்லது இல்லையே. இருள் அகல்கிறது எப்பொழுது? எல் சூரியன் உதிக்கிற பொழுது. அதுபோல இல்லறத்தில் இருப்பவர்கள் நல்லறத்தோடு இருப்பதனால் அங்கே இருள் இல்லை. இல் வினையோர், இல் வினையோர் என்பது இல்லறத்தை மேற்கொண்டவர்கள். துறவிகள் மட்டுமல்ல, இல்லறத்தில் இருப்பவர்களும் கூட அறத்தோடு நேர்மையோடு அன்போடு ஒழுகுவதால், இரக்கத்தோடு இருப்பதால் அங்கே துன்பம் என்பதே இல்லை, இருள் என்பதே இல்லை. அதுபோல அருளற்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள் இல்லை என்பதால் அங்கே இருள் என்பதே இல்லை. அருள் அகன்று அகைப்பார் அல்லது இல்லையே. அருள் நிறைந்தவர்கள் மட்டுமே அந்த நாட்டில் இருக்கிறார்கள். இந்த country filled with graceful people. நன்றி.